Mudhal Vazhakil Vetri அப்படிங்கிற அக்பர் பீர்பால் கதையை இப்போ கேட்க போகிறோம். ஒரு நாள் சக்கரவர்த்தி அக்பர் தர்பாரில் கூடியிருந்தவங்களை எல்லாம் பார்த்து, நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள்லாம் ஒழுங்கான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கான்னு கேட்டாராம். ரொம்ப சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு பிரபு. நம்ம நீதிபதி ஏழை பணக்காரருங்கிற வித்தியாசமெல்லாம் பார்க்காம ரொம்ப நியாயமான முறையில் நீதி வழங்குறாருன்னு ஒரு அதிகாரி நீதிபதியை பற்றி ரொம்ப புகழ்ச்சியாக பேசினாராம். அந்த அதிகாரி இப்படி சொன்னதும் தர்பாரில் இருந்த எல்லாரும் ஆமாம்னு சொன்னாங்களாம். தர்பாரில் இருந்த எல்லாரும் தன்னை ரொம்ப புகழ்ந்து பேசினதுக்காக நீதிபதிக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சாம். ஆனால் பீர்பால் மட்டும் எதுவும் பேசாம ரொம்ப மௌனமா இருந்ததை கவனிச்ச அக்பர், பீர்பால், நீ மட்டும் ஏன் எதுவுமே பேசாம மௌனமா இருக்க? மற்றவங்க சொல்றது எல்லாம் தவறுன்னு நினைக்கிறியான்னு கேட்டாராம். முழுசா தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கிறதுலையும் நீதி வழங்குறதுலையும் முழுசா திருப்திகரமா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்னு பீர்பால் சொன்னாராம். அக்பர் அவரை எதனால இப்படி சொல்றாருன்னு முழுசா விவரம் கேட்கலாம்னு நினைக்கிறப்போ வாயில் காவலன் ஒருத்தர் உள்ளார நுழைஞ்சி, பிரபு, ஒரு வயசானவரும் ஒரு இளைஞரும் உங்ககிட்ட நியாயம் கேட்டு வந்திருக்கிறதா சொன்னாரு. உடனே அவங்கள வர சொல்லுன்னு அக்பர் சொன்னாராம். அந்த வயசானவரும் இளைஞரும் தர்பார்க்குள்ள நுழைஞ்சி சக்கரவர்த்தியை வணங்கினாங்க. என்ன விஷயம், உங்கள யாருக்கு என்ன குறைன்னு அக்பர் கேட்டாரு. பிரபு, என்னோட பேரு அப்துல் ரஹ்மான்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்ட அந்த வயசானவர் தொடர்ந்து, நான் ஒரு வழக்கறிஞர். மாணவர்களுக்கெல்லாம் சட்டத்தோட நுணுக்கங்களையும் வழக்கு விசாரிக்கிறத பத்தியும் கத்துத்தருவேன்னு சொன்னாராம். இதோ இங்க நிக்கிறானே பிரமோத் பிஹாரி, இவன் என்னோட மாணவனா இருந்தான். இவன் மேலதான் நான் குற்றம் சாட்ட வந்திருக்கேன்னு சொன்னாராம். அந்த இளைஞன் என்ன குற்றம் செஞ்சான்னு அக்பர் கேட்டாரு. பிரபு, இவன் என்கிட்ட சட்டம் படிக்கிறதுக்காக சேர விரும்பினப்போ நான் மாசத்துக்கு மூணு பொற்காசுகள் குருதட்சணையா தரணும்னு ஒரு வருஷத்துக்கு சட்டம் படிக்கணும்னு சொன்னேன். ஆனா இவன் தான் ஒரு பரம ஏழைன்னும் தட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னான். படிப்பு முடிஞ்சு வழக்கறிஞனாகி முதல் வழக்குல ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஒரு வருஷத்தோட குருதட்சணை முப்பத்தி ஆறு பொற்காசுகளை சேர்த்து தர்றதா எனக்கு வாக்கு கொடுத்திருந்தான். அதை நம்பி ஒரு வருஷத்துக்கு நானும் இவனுக்கு சட்டம் கற்றுக் கொடுத்தேன். இவன் ரொம்ப கெட்டிக்கார மாணவனா இருந்ததுனால ஒரு வருஷத்துலயே ரொம்ப சிறப்பா சட்ட நுணுக்கங்களை எல்லாம் கத்துக்கிட்டான். நானும் இவன் வழக்கறிஞனா ஆகி முதல் வழக்கிலேயே வெற்றி அடைஞ்சு குருதட்சணைய வாக்குப்படி மொத்தமா கொடுப்பான்னு நம்பினேன் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அந்த முதியவர் சொன்னாராம். இப்போ பணம் தராம ஏமாத்துறானான்னு அக்பர் கேட்டாரு. இல்ல பிரபு, இவன் இப்போ திடீர்னு வழக்கறிஞனா ஆகிற யோசனைய கைவிட்டுட்டதா சொல்றான். வழக்கறிஞர் தொழிலையே ஈடுபட போறதில்லையாம். உடனே அக்பர் அந்த இளைஞனை பார்த்து, எதுக்காக நீ உன்னோட யோசனையை மாத்திக்கிட்டேன்னு கேட்டாரு. பிரபு, நான் சட்டம் படிச்சு முடிச்சதும் வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபடுறதா தான் இருந்தேன். ஆனா என்னோட சித்தப்பா திடீர்னு இறந்து போயிட்டாரு. அவர் தன்னோட உயிரில் அவரோட எல்லா சொத்துக்களுக்கும் என்ன வாரிசாக்கிட்டாரு. இப்போ நான் ஒரு லட்சாதிபதி, அதனால எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னானா. அப்படின்னா இவரோட குருதட்சணை என்ன ஆகுறதுன்னு அக்பர் கேட்டாரு.
நான் கொடுத்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். எனக்கு எப்போ வழக்கறிஞனா ஆகணும்னு தோணுதோ அப்போ தான் குருதட்சணையாக கொடுக்க வேண்டிய முப்பத்தி ஆறு பொற்காசுகளை தர முடியும்னு சொன்னானா. பிரமோத் பிஹாரி சொல்றதும் சரிதான்னு அக்பர் நினைச்சாரு. உடனே அக்பர் நீதிபதியை பார்த்து தீர்ப்பு வழங்க சொன்னாரு. நீதிபதி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்க ரெண்டு பேர் சொல்றதையும் நான் நல்லா கவனிச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல பிரமோத் பிஹாரி பக்கம்தான் நியாயம் இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாத்துவேன்னு இந்த தர்பார்ல அவன் உறுதி செஞ்சிருக்கான். அவன் சொல்றதை ஏத்துக்கிட்டு அவனுக்கு என்னைக்கு வழக்கறிஞன்னு ஆகணும்னு தோணுதோ அன்னைக்கு அந்த தொழிலில் ஈடுபட்டு குருதட்சணையை திருப்பி தரலாம். அது வரைக்கும் குரு காத்துக்கிட்டு இருக்கணுங்கிறது தான் என்னோட தீர்ப்புன்னு நீதிபதி சொன்னாரு. அக்பர் மட்டும் இல்லாம தர்பார்ல இருந்த எல்லாருமே இந்த தீர்ப்பை பாராட்டினாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த முதியவர் ஏமாற்றத்தினாலையும் வருத்தத்தினாலையும் உடல் குறுகி நின்றுட்டு இருந்தாராம். ஆனா பீர்பால் மட்டும் தீர்ப்பை பாராட்டாம ரொம்ப மௌனமா இருக்கிறத கவனிச்ச அக்பர் இந்த தீர்ப்பை மறுபடியும் விசாரிக்க சொல்லி பீர்பால் கிட்ட சொன்னாரு. இதை கேட்ட உடனே அந்த முதியவரோட முகம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரொம்ப புத்திசாலியான பீர்பால் சரியான தீர்ப்பை கண்டிப்பா வழங்குவாருன்னு அவர் உறுதியா நம்பினாரு.
பீர்பால் அந்த இளைஞனை பார்த்து, நீ கொடுத்த வாக்குல உறுதியா இருக்கியா இல்லையான்னு கேட்டாராம். அதுல என்ன சந்தேகம், கண்டிப்பா நான் கொடுத்த வாக்குப்படி குருதட்சணைய நான் கண்டிப்பா தந்துடுவேன்னு அந்த இளைஞன் சொன்னானா. அப்புறம் அந்த முதியவரை பார்த்து, பிஹாரியோட நிபந்தனைக்கு நீங்க ஆரம்பத்திலேயே ஒத்துக்கிட்டீங்க இல்லையான்னு பீர்பால் கேட்க, ஆமாங்கய்யான்னு அந்த பெரியவரும் ஒத்துக்கிட்டாரு. அப்படின்னா சட்டப்படி அந்த இளைஞனோட தரப்புல தான் நியாயம் இருக்கு. அப்படின்னா அவனோட முதல் வழக்குல வெற்றி அடைஞ்சி தட்சணை தர வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டு இருக்க வேண்டியது தானே பீர்பால் சொன்னாரு. இப்படி ஒரு தீர்ப்பை கேட்டதும் அந்த பெரியவர் பீர்பாலையும் அக்பரையும் வணங்கிட்டு தர்பாரை விட்டு தள்ளாடிக்கிட்டே வெளியேற ஆரம்பிச்சாரு. அந்த இளைஞன் பிரமோத் பிஹாரி
வழக்குல தான் தான் வெற்றி அடைஞ்சிட்டோன்ற பெருமிதத்தோட தர்பாரை விட்டு வெளியேற ஆரம்பிச்சான். திடீர்னு பீர்பால் பிஹாரியை கூப்பிட்டு, பிஹாரி, இதுதான் சக்கரவர்த்தி அக்பரோட நீதிமன்றத்துல உன்னோட முதல் வழக்கு. உன்னோட வழக்கை விசாரிக்க வேற ஒரு வழக்கறிஞரை நியமிக்காம நீயே உன் தரப்பு நியாயத்தை ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்க அப்படின்னு பீர்பால் சொல்றதை கேட்டு பிஹாரி ரொம்ப பெருமையோடையும் சந்தோஷத்தோடையும் நன்றிங்கய்யான்னு சொன்னானா. அப்புறம் பீர்பால் தொடர்ந்து என்ன சொன்னாரா, அதாவது உன்னோட முதல் வழக்குல நீயே வழக்கறிஞரா இருந்து வாதாடி அதுல வெற்றியும் அடைஞ்சிட்ட இல்லையான்னு பீர்பால் கேட்டாரு. பீர்பால் தன்னை பாராட்டுறதை கேட்டு ரொம்ப சந்தோஷத்தோட பிஹாரியும் ஆமாங்கய்யான்னு சொன்னாராம். அப்படின்னா நீ வழக்கறிஞரா இருந்து வெற்றி அடைஞ்ச முதல் வழக்கு இதுதான். நீ வாக்கு கொடுத்தபடியே நீ வாக்கு கொடுத்தபடியே உன் குருவுக்கு கொடுக்க வேண்டிய குருதட்சணைய இப்பவே இங்கேயே கொடுத்துடுன்னு பீர்பால் தீர்ப்பு சொன்னாராம். பீர்பாலோட தீர்ப்பை கேட்டு ஒரு கணம் திகச்சு போன எல்லாரும் மறுகணமே கைத்தட்டி அவரோட புத்திசாலித்தனமான தீர்ப்பை பாராட்டினாங்க. தனக்காக வாதாடி நியாயமான தீர்ப்பை வாங்கி கொடுத்ததுக்காக அந்த பெரியவரும் பீர்பாலுக்கு மனமார நன்றி சொன்னாரு. அக்பரும் பீர்பாலோட நியாயமான தீர்ப்பை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரை பாராட்டி கட்டி தழுவினாரு.